வணக்கம் நண்பர்களே, நம்ம பேர்ட்ஸ் ரூமில் கேஜஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். அந்த கேஜுக்கு வந்து பேர்ட்ஸ் வாங்கலான்ட்டு என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லியிருந்தேன். அவர் தான் நமக்கு பேர்ட்ஸ் அனுப்பியிருக்காரு. என்னென்ன பேர்ட்ஸ் அனுப்பியிருக்காரு, என்ன குவாலிட்டியில் இருக்குது, என்ன ப்ரைஸுக்கு வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத பற்றின அன்பாக்சிங் வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பேர்ட்ஸோட பேக்கிங் பார்த்தோம்னா நமக்கு தெளிவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நமக்கு டிரான்ஸ்போர்ட்டில் வரும்போது பேக்கிங் தான் முக்கியம். பேக்கிங் நல்லா பண்ணலைன்னா பேர்ட்ஸ் அடி வாங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நமக்கு டோட்டலாக கவர் பண்ணிவிட்டு அது ஏர் போகிற அளவுக்கு மட்டும் மேலே கேப் விட்ருக்காங்க. இந்த அளவுக்கு கிளியராக வரும்போது தான் பேர்டு பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப டயர்டு இல்லாமையும் வரும், அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் இல்லாமையும் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு அடி வாங்குறதும் கண்டிப்பாக இருக்காது. அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். நீங்கள் வந்து புதுசாக டிரான்ஸ்போர்ட்டில் உங்களுக்கு பேர்ட்ஸ் வருதுன்னா அந்த பேர்டு வரக்கு முன்னாடியே அந்த பேர்டு விட்ற கேஜ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருங்க. பேர்டை வந்து கேஜுக்குள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் கேஜுக்குள்ளே எல்லாம் வைக்கிறதெல்லாம் வைக்காதீங்க, பேர்டு இன்னுமே ஸ்ட்ரெஸ் ஆயிரும். அதனால் பேர்டு வரக்கு முன்னாடியே நம்ம கேஜுக்குள்ளே என்னென்ன வைக்கணுமோ எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் டிரான்ஸ்போர்ட்லேருந்து வர பேர்ட்ஸை நம்ம அந்த கேஜுக்குள்ளே விடணும். நான் சொன்ன மாதிரியே பேர்ட்ஸுக்கு தேவையானது எல்லாமே கேஜில் வச்சு நம்மகிட்ட இருக்கிற கேஜ் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இனி பேர்ட்ஸ் வந்தோடனே நம்ம டைரெக்டாக கேஜுக்குள்ளே விட்டுறலாம். இப்போ பாக்ஸை ஓப்பன் பண்ணி என்ன பேர்டு வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வளர்ப்பு பறவைகளின் விலைகள் அதிகமாகுமா அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புதுசாக பேர்ட்ஸ் வளர்க்கலான்னு நினைக்கிறவங்களுக்கும் ப்ரீடர்ஸுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். மேலே இருக்கிற பேக்கிங்கை பிரித்தாச்சு. இப்போ என்ன பேர்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அல்பினோ white finches தான் வாங்கியிருக்கேன். அல்பினோ ஒயிட் ஃபின்ச்சஸ்லேயே இப்போ நான் வாங்கியிருக்கிறது பார்த்தோம்னா மில்க் white finches அப்படிம்பாங்க. நார்மல் ஒயிட்டை விட மில்க் ஒயிட் பார்த்தோம்னா நல்லா பிரைட்டாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும் கிரேல பெய்டு வாங்கியிருக்கேன். மொத்தமாக பார்த்தோம்னா 9 பீஸ் வந்திருக்கு. இதில் பார்த்தோம்னா 5 ஃபீமேல் வந்திருக்கு, 4 மேல் வந்திருக்கு. நான் பார்த்து எந்தெந்த பேர்ட்ஸை செலக்ட் பண்ணணும் அந்த பேர்ட்ஸை மட்டும்தான் நமக்கு அனுப்பிச்சிருக்காரு. பேர்டு நல்லா குவாலிட்டியாக வந்திருக்கு, நல்லா ஆக்டிவாகவும் இருக்குது. இப்போ இந்த ஃபின்ச்சஸை நான் என்ன ப்ரைஸுக்கு வாங்கினேன் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த மில்க் ஒயிட் ஃபின்ச்சஸை நான் என்ன ரேட்டு கொடுத்து வாங்கினேன்னு பார்த்தோம்னா பேர் வந்து 350 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன். எதுக்காக 350 ரூபா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு லாட்டில் எனக்கு பிடிச்ச ஃபின்ச்சஸை மட்டும் நான் தேர்ந்தெடுத்து எடுத்திருக்கேன். அதே போல் இந்த ஃபின்ச்சஸ்க்கு எல்லாமே பார்த்தோம்னா ஏஜ் பார்த்தோம்னா 60 நாளுக்கு மேலே ஆயிருச்சு. ஃபின்ச்சஸ்லேயே ஒயிட் கலர் ஃபின்ச்சஸில் மட்டும்தான் நம்ம சிக்கிலேயே மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அப்படி மேல் ஃபீமேல் கன்ஃபார்மாக தெரியணும்னா குறைந்தபட்சம் 40 நாள்லேருந்து 60 நாள் ஆனால் மட்டும்தான் கன்ஃபார்ம் மேல் ஃபீமேலாக நமக்கு தெரியும். அதனால தான் இந்த பேர்டு 60 நாள் ஆனதுக்கப்புறம் நமக்கு மேல் ஃபீமேல் கன்ஃபார்மாக எடுக்கங்காட்டியும் இந்த ரேட்டு வருது. நான் இருக்கிற ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தோம்னா நார்மல் ஃபின்ச்சஸும் சரி நார்மல் லவ் பேர்டும் சரி ரொம்ப டிமாண்ட் ஆயிருச்சு. பெட் ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பேர் 225 ரூபாயிலிருந்து 250 ரூபா வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. இப்போ வந்த finches எல்லாமே பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் கன்ஃபார்ம் பண்ணி தனித்தனி கேஜில் போட்டுட்டேன். நல்லா அடல்ட் ஆனதுக்கப்புறம் நல்லா பாண்ட் ஆனதுக்கப்புறம் தான் இந்த பேரை வந்து நான் ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணுவேன். எப்படி அடல்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஒரு வீடியோ டீட்டெயில்டாக உங்களுக்கு பண்ணுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.